الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் ஓதி நிறைவு செய்யப்பட்ட புனிதமான திருக்குர்ஆனின் வசனங்களுக்கு இடையே வல்ல ரஹ்மான் வாழ்க்கையினுடைய பெரும் நிலை நாம் கொண்டிருக்கிற கொள்கையிலும் நமது வணக்கங்களிலும் வழிபாடுகளிலும் நிலைப்பாடு என்பதுதான் முக்கியம் என்கிறான். தரிபாடு என்பது மிக பலமான செயல் என்கிறார். நான் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையை விட பெரிய காரியம் ஒன்று இருக்குமையானால், நான் வணங்கும் வணக்கத்தை விடவும் மிகப்பெரிய ஒரு செயல் இருக்குமையானால், என்னுடைய காரியங்களிலெல்லாம் பலம் வாய்ந்த காரியம் என்று ஒன்றை சொல்ல வேண்டுமானால் அது அத்தனையும் தரிபாடான வாழ்க்கையில் இருக்கிறது என்கிறார்கள். நாம் எதை ஏற்றுக்கொண்டோமோ அதில் தரிபாடு, எந்த வணக்கத்தை துவக்கினோமோ அதில் நிரந்தரமும் தரிபாடும், அதில்தான் நமக்கு விமோச்சனமும் வெற்றியும் இருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரியமான காரியம் எது என்று கேட்டபோது, அமல்களிலெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பிரியப்படும் அமல்கள் எது என்று கேட்டபோது, கானா அஹப்புல் அமாலி இலை அதுவமுஹா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒரு அமல் இருக்குமையானால் அது எந்த ஒன்றை துவக்கினாலும் தொடர்ச்சியாகவும் தரிபாடாகவும் இருப்பது என்றார்கள். அமல்ங்கிறது இன்றைக்கு ஒன்றை துவக்குவது, நாளை அதை விடுவது அதல்ல. இன்று ஒரு கொள்கை, நாளை வேறொரு கொள்கை அல்ல. எதிலும் நான் தரிபடுகிற போது, தொடருகிற போது அங்கேதான் அந்த வணக்கத்திற்கான பவர் இருக்கிறது என்கிறார்கள். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் இன்று ஓதப்பட்ட வசனம், யார் எங்கள் இரட்சகன் அல்லாஹ் என்று சொன்னார்களோ, எங்களை வாழ்வைத்தவனும் எங்களுக்கு வாழ்வளித்தவனும் எங்களை உருவாக்கியவனும் இன்றும் எங்களை வளர்த்து பாதுகாப்பவனும் எங்கள் ரப்பு என்று சொல்லிவிட்டு சும்மஸ்தகாமு, அதில் நிலை பெற்றார்கள். அதிலே கொஞ்சமும் ஆட்டம் காணவில்லை. ஆயிரம் ஆயிரம் துயர்களும் துன்பங்களும் வந்தபோது அவன்தான் அன்றும் எங்களை ஆட்சி செய்தவன், இன்றும் எங்களை ஆள்பவன், அன்றும் எங்களை ஆளாக்கியவன், இன்றும் எங்களை ஆளாக்குகிறவன் அவன்தான் என்று தரிபாடானார்களோ, வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். இந்த உலகத்தில் சோபனம் சொல்கிறோம், அவர்கள் கவலை இல்லாமல் வாழ்வார்கள், பயம் இல்லாமல் வாழ்வார்கள். அல்லாஹ் சொன்னான், கவலை இல்லாமல் வாழ வேண்டும், பயம் இல்லாமல் வாழ வேண்டும். எங்கள் இரட்சகன் அல்லாஹ் என்று சொன்ன பின்னால் அதில் கொஞ்சமும் தளராமல் தோய்வில்லாமல் தரிபாடு. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தின் மீது பிரியம் கொள்கிறார்கள். ஈமானுக்கு அவர்களுக்கு அல்லாஹ் நசீபை தந்தான். உஸ்மான் இப்னு அஃபான் அவர்கள் கலிமா சொன்ன போது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஏற்றுக்கொண்ட போது பெரிய குடும்பம். அவர்களின் சிறிய தந்தை கோபப்படுகிறார், வேகப்படுகிறார்.
ஹக்கம் அவருடைய சிறிய தந்தை ஹக்கம் ரொம்ப கோபப்பட்டார், உணர்ச்சி வசப்பட்டார். சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போய் பார்த்து வருவதும் ஈமானோடு தொடர்பில் இருப்பதையும் அறிந்து அவர்களை பிடித்து வீட்டிலே கட்டி போட்டார்கள். கட்டி போட்டு சொன்னார், நீ இந்த தீனை விட வேண்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் தொடர்பை துண்டாக வேண்டும். அப்படி துண்டாக்கவில்லை என்றால் இந்த கட்டுதான் உன் மௌத்து வரைக்கும் நீடிக்கும் என்றார். யார்? உஸ்மான் ரலியல்லாஹுனுடைய கார்டியனாக இருந்த அவருடைய சிறிய தந்தை. இந்த கட்டில் நீ தொடர வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு சிரித்து கொண்டு பதில் சொன்னார்களாம், நீங்கள் என்னை கட்டிலேயே மௌத்து வரைக்கும் தொடர வேண்டும் என்று உறுதிப்பாடாக இருந்தால் ஒன்றை சொல்கிறேன், என் அன்பு தந்தையை கேளுங்கள். நான் எந்த முஹம்மதை நேசிக்கிறேனோ, எந்த முஹம்மது ரசூலுல்லாவின் தீனுக்குள் வந்து விட்டேனோ அதில்தான் என் மௌத்தும் வரும் என்றார். மௌத்து வரைக்கும் கட்டி போடுவேன், ரசூலை விட வேண்டும், தீனை விட வேண்டும். அவர் சொன்னார், மௌத்து வரைக்கும் தீனில் இருப்பேன், நபியோடு இருப்பேன், நீங்கள் கட்டில் போடுங்கள், நான் கட்டுக்குள்ளும் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு இருப்பேன் என்றார். என்னை கட்டி போட்டாலும் கட்டுக்குள்ளும் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டே இருப்பேன் என்றார். பிடிவாதம், உறுதி, தரிபாடு. ஹக்கம் பார்க்கிறார், பசி இருக்கிறார், பட்டினி கிடக்கிறார் பிள்ளை, விடமாட்டேன் என்கிறார் கொண்ட கொள்கையை. உத்தம நபியுடைய தொடர்பை பலப்படுத்துகிறார். அவரின் தரிபாடை கண்டுவிட்டு அவர் தோற்று போனார். சிறிய தந்தை சொன்னார், உன்னை மாற்ற முடியாது, நீ என்றைக்கும் சரியாக மாட்டாய், அவிழ்த்து விடுகிறார். அன்றைக்கு அவர் இருந்த உறுதிதான் இஸ்லாமிய மூன்றாவது ஹலீஃபா என்ற அங்கீகாரம் பெறுகிறார்கள் உஸ்மான் இப்னு அஃபான். மாத்திரமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பாக்கியம் நிறைந்த இரண்டு பெண்மகளை நிக்காஹ் செய்து தின்னூரைன் இரண்டு பேர் ஒளி உடையவர்கள் என்ற பட்டம் பெறுகிறார். இந்த பட்டமெல்லாம், இந்த அந்தஸ்தெல்லாம் எங்கே கிடைத்தது? உஸ்மானுன் ஃபில் ஜன்னா, என் உஸ்மான் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கே கிடைத்தது அந்த தரிபாடு? அல்லாஹ் சொன்னான் இல்லையா, அல்லாஹுவை ரப்பென்று ஏற்றுக்கொண்ட பின்னால் நம்மை சார்ந்திருக்கிற எத்தனை சஞ்சலங்கள் நம்மை சுத்தி வந்தாலும் என் ரப்பு அல்லாஹ்தான் என்று சொன்ன பின்னால் அதில் தரிபாடாக, உறுதியாக, பலமாக. சில நேரங்களில் நமக்கு வரக்கூடிய சில கஷ்டங்களும் சோதனைகளும் கொஞ்சம் ஆட்டம் காண வைக்கும், கொஞ்சம் ஒரு அசைவு ஏற்படும், கொஞ்சம் தொழுகையில் அசட்டை ஏற்படும், இபாதத்தை கொஞ்சம் விடுவோம். என்ன இவ்வளவு கஷ்டப்படுறோம், நமக்கு இன்னும் ஒரு நல்ல நிலை வர்றது இல்லையே, விமோச்சனம் கிடைக்கிறது இல்லையே, திரும்ப திரும்ப சோதனையும் சஞ்சலங்களும் தான், எங்கே பார்த்தாலும் நமக்கு சங்கடங்கள் தான் நாட்டிலும் வீட்டிலும் இருக்குது என்று ஒரு மனச்சோர்வு ஏற்படும். நான் சொல்வேன், அந்த சோர்வுக்கு என்ன அர்த்தம் இருக்க முடியும்? என் ரப்பும் உங்கள் ரப்பும் நம்மை படைத்து வாழ்த்து வாழ வைத்து என்றைக்கும் விழித்து கண்காணித்து கொண்டிருக்கிறவன், அவன் மீது உங்கள் நம்பிக்கை தளராமல் தரிபாடானால் அச்சமில்லாத வாழ்க்கைக்கு அல்லாஹ்வே சோபனம் சொன்னான். கவலை இல்லாத வாழ்க்கைக்கு அல்லாஹ் சுப செய்தி சொல்லி தருகிறான். எனவே ஆழமான உங்கள் இதயத்தில் பதிக்கிறேன், வாழ்க்கை என்பது நான் கொண்டிருக்கிற கொள்கையும் நான் ஏற்படுத்தி கொண்ட வணக்கமும் எனக்கென்று நான் ஷரியத்தில் ஏற்படுத்திய அந்த அடிப்படைகளும் அது உறுதியாக வேண்டும், பலமாக வேண்டும், தரிபாடாக வேண்டும். எந்த சூழலிலும் நான் விடக்கூடாது. ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நீண்ட நெடும் காலம் பணிவிடை செய்த சீடர் ஒருவர் கேட்டார். நீண்ட நெடும் காலம் பணிவிடை செய்த சீடர், ஷேக் அவங்களே, ஷேக் அவங்களே, தங்களுக்கு நான் பல வருடம் முரீதாக இருக்கிறேன், பல ஆண்டுகள் முரீதா இருக்கிறேன். தாங்கள் பெரிய ஷேகாக பல்லாயிரம் பேர்களை வழிநடத்துகிறீர்கள், ஒரு அற்புதம் கராமத்துல உங்கள்கிட்ட பார்க்க முடியலையே என்று கேட்டார். தங்களிடத்தில் அற்புதங்களை ஒன்றும் காண முடியலையே. அப்படி வானத்தில் பறக்கணும், பூமியை விழுந்து கீழே போகணும், நெருப்புல நடக்கணும், இதெல்லாம் பேர் அற்புதமாச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் உங்களிடத்தில் காண முடியலையே என்று கேட்டார். ஜுனைதுல் பக்தாதி ரஹிமஹுல்லா சிரித்தார்களாம். சிரித்துவிட்டு சொன்னார்களாம், என்ன அற்புதத்தை கேட்கிறாய்? வானில் பறக்க வேண்டுமா? நெருப்பில் நடக்க வேண்டுமா? தண்ணீரில் முங்கி எழுத வேண்டுமா? அதையா கேட்கிறாய்? அதல்லப்பா அற்புதம். அற்புதம் என்ன தெரியுமா? என்னோடு இருந்திருக்கிறாயே, எப்போதாவது நான் வணக்கங்களில் தரிபாடு இல்லாமல் வாழ்ந்ததை பார்த்திருக்கிறாயா? நான் ஜமாத்தோடு தொழுக விட்டதை நீ பார்த்திருக்கிறாயா? முன்சப்பை விட்டிருக்கிறேனா? என் ஊரிலும் பயணங்களிலும் நஃபில் தொழுகையாவது விட்டிருக்கிறேனா? இல்லை. அதை விட என்ன கராமாத்து வேணும் என்றார்கள். அதை விட என்ன அற்புதம் வேணும்? அற்புதம் என்பது வானில் பறப்பதல்ல, நெருப்பில் நடப்பதல்ல. என் வணக்கத்தில் நான் தரிபாடாக இருக்கிறேன் அல்லவா, அதுதான் ஒரு ஷேகின் கராமாத் என்றார்கள் ஜுனைதுல் பக்தாதி ரஹிமஹுல்லா. நீ யோசிக்க வேண்டாமா? வாழ்க்கையில் தரிபாடு முக்கியம். இன்னைக்கு தொழுகிறது, நாளைக்கு கொஞ்சம் சோறு வந்தால் விட்டுறது, இன்னைக்கு குரானை ஓதுறது, நாளைக்கு கொஞ்சம் மனசு தளரும் விட்டுறது, இன்னைக்கு திடீரென்று தஹஜ்ஜத் ரொம்ப நேரம் நிற்கிறது, அப்புறம் 10 நாளைக்கு தஹஜ்ஜத்தை தொழுகிறது இல்லை. இதல்ல வாழ்க்கையும், இதல்ல மார்க்கமும், இதல்ல தரிபாடும். வாழ்க்கையில் மிகப்பெரிய காரியம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கும் பிரியமான காரியம், எல்லா அமல்களிலும் நாம் கொண்ட கொள்கையிலும் உறுதியும் தரிபாடும். அது கிடைத்து விடுமையானால் அச்சமில்லாத வாழ்க்கையும் கவலை இல்லாத வாழ்க்கையும் என்று சொல்லி அல்லாஹ் முடிக்கவில்லை, அவர்கள்தான் சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் என்றார். அல்லாஹ் நமக்கும் உங்களுக்கும் அப்படி ஒரு பெரும் வாழ்வு வாழ்வதற்கான நல்ல தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கஷ்டங்களிலிருந்தும் நெருக்கடிகளிலிருந்தும் பாதுகாப்பானாக. நமக்கும் நமது மனைவி மக்கள் குடும்பத்தார்களுக்கும் கடைசி காலம் வரையிலும் சந்தோஷமாக வாழ தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹுர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.